அவர் தான் சொன்னாரு, அக்காலே பாப்பாலே உங்க அம்மாலே. எனக்கா தெரியும்.
நான் கூத்தாட வந்தேனா எங்க அம்மா எங்க அக்கா விளையாட்டு வந்து கூட வந்துக்கணும்.
எந்த தேர்ல சேவ் பண்ணிட்டு கத்தி தூக்கி இங்க போடுறோம் போது அதுவும்.
தயவு செஞ்சு என்னை நல்லவனா வாழ விட மாட்டேன்.
ம், வேணாங்க.
என்னை நல்லவனா வாழ.
இங்க வாயா. ஆமா.
சொர்க்கம் மத்தியம்.
ஆமா மச்சான்.
நான் சொல்ல முடியாத வார்த்தையை நன்றாக செவியில் கேட்டு படீர் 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 சொல்றியா?
வாத்தி கேட்டு ஆ, நீங்க சொல்றதே சொல்றேன்.
சொல்ற மாதிரி சொல்லணும்.
ம்,
பட்டீர் பட்டீர்னு சொல்லணும்.
சரிங்க.
பேசக்கூடாது.
ம்,
சொர்க்கம் மத்தியம் பாதாளம்.
படீர் படீர். எப்படி?
சொர்க்கம் மத்தியம் பாதாளம் ஆதாளம்.
படீர் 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 படீர்.
என்ன படீர் படீர்
நீங்க தான் படீர் படீர்னு சொல்ல சொன்னா
அப்படி இல்ல.
என்னடா இது? நான் எப்பவுமே மகாராஜுக்கு மரியாதை கொடுப்பேன். நான் அவர் சொன்னதை நான் கேட்பேன்.
ஹாய், அப்படி இல்ல.
படீர் படீர் சொல்றேன்.
சொல்ல முடியாத வார்த்தையை நன்றாக செவியில் கேட்டு கிடு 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 கிடுன்னு சொல்லும்.
வாத்தியை கேட்டு அது முதல்ல சொல்ல தானே. இப்ப சொல்றேன் பாரு, நீ சொல்லுங்க.
சபாஷ்!
அவன் வாயில கூட நாலு பேர் அம்மா வேகத்தாடுறாங்க.
சொர்க்கம் மத்தியம் பாதாளம்
கிடு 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 கிடு
அதல விதல நிராதல
கிடு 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 கிடு
ரோஜாதல மகாதல அப்ப.
கிடு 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 கிடு.
என்ன கிடு கிடு கிடு
நீங்க தான் நீங்க தான் கிடு கிடுன்னு சொல்ல சொன்ன.
என்ன கிடு கிடு
நீ தான் கிடு கிடுன்னு சொல்ல சொன்ன, நான் கிடு கிடுன்னு சொல்றான். அட மாறி வாத்தா தாயோ.
நீங்க வளரணும்னு தண்ணி ஊத்துறாங்க பாரு.
அப்ப நீ சொல்ற மாதிரி தான் நான் சொல்றேன். அப்புறம் என்ன? 20 29 2 8 போடு.
மறுபடியும் தண்ணி ஊத்துறாங்க வளரணும்னு. வடிவேல் தண்ணி விட்டாங்கப்பா.
தூரம் வைக்கார உன் குஞ்சு கறியா.
சொர்க்கம் மத்திய பாதாளம் அதல விதல
ஆ ஆ
முதல்ல.
மகாதல.
அப்பே
ஆ
ஆகாயம் ஆய்வு ஏய்வு சொல்ல முடியாது.
ஆ ஆ சைவு ஆ ஈரேழு யார் சொன்னது?
2 7 14 குளம் தண்ணி.
ஈரேழு 77 உலகம்.
அப்படியா? சத்தம் புடி போடு.
கணக்குல என்ன அவன்
என்ன பண்ண?
போடு, என்ன போட்டு இப்பதான் தெரியுது. 1727 மகாராஜா
ஆ!
தொல்லை கருமாதம்.
என்னடா பையா?
ஏங்க நீங்க சொன்ன மாதிரி போட்ட மாதிரி ஒரு ஏழு ஒரு ஏழு லவ் பண்ணுதுங்க.
ஓ ஆமா, எப்படியா
ஏங்க அப்ப அந்த ஏழு அடிச்சு இப்ப மாத்தி போடணுமா?
அந்த ஏழு அடி
அடிக்கிறா அடிக்கிற மாதிரி
அது
எவ்வளோ பையன் அந்த ஏழு அடிக்க சொன்ன அப்புறம் அடிச்சுட்டு பட பட அடிச்சுட்டு இருந்தாரு. ஏங்க அந்த ஏழு தூக்கி மறுபடியும் கீழே போடணும்.
அம்மா. ஏய், மேல ஒரு ஏழு, கீழே ஒரு ஏழு.
ஆ ஆ மேலே ஒரு ஏழு கீழே ஒரு ஏழு.
போடு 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 போடு. ஆ,
அதுக்காக நீ ஒரு ஏழு கத்திக்கிட்டு
நான் எது மாதிரி கத்துறான்
ஏங்க ரெண்டு ஏழு போட்டு என்ன பண்ணும்?
போட்டியா?
ஆ அது முதல்ல சொல்ற தானே.
அதை கூட்டு
ஆ ஆ கூட்டு கூட்டு. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஏழு கூட்டம்.
என்ன ராய் உதயகிரி தன்னை அல்பவனால்.
ஆ வந்துட்டாங்க. அவன் சின்ன பையன் அப்படிதான் இருப்பான். எனக்கு வயசாகி போச்சு. அவன் சின்ன பையன் அப்படிதான்.
இங்க வாங்கடா. மாயா மாயா, அவரு மட்டும் எகுறாரு, நீ எகுறல.
எப்படி எப்படி மனித பிறவி பாரு.
பாரு எல்லாம் வந்தா இரவை தூந்து எடுத்து நீ கூறு. அப்படி இப்படி இருப்பதெல்லாம் அறிவை கோளாறு. அல்லையோத்து வயிறு பிழைப்பது பாலா தலை வெடிச்சு போனாலும் போய் சொல்லக்கூடாது. தலை வெடிச்சு போனாலும் போய் சொல்லக்கூடாது. நானே நினைத்து வாழ்வோம் என்று என்ன கூடாது. அடையும் வந்தா மனக்கூறம் கூட ஆடக்கூடாது. ஆழம் தெரியா காலம் விட்டு சாகக்கூடாது.
அப்படி சொல்ல முடியாது.
சொல்ல
என்ன நகரமோ ராஜா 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 பார்.
ஆமா, இங்க எங்க பாருக்குது? அங்கதான் போனோம் பாருங்க.
நான் என்ன பாரு சொன்னேன்?
அதே பாரு, அதே பாரு. நீ நேரம் 150 ரூபா தாங்க. நேரம் ஒரு பீர் வாங்கி குடிச்சிருப்பேன் நான். நேரம் பாண்டிச்சேரி மதுரைப்படி தான் போனேன். 10 பாருக்குது.
என்னை தயவு செஞ்சு நல்லவனா வாழ விடுற நீ ஒரு நைட்டு
சரி பெரியப்பா,
பெரிய நான் உனக்கு பக்கான வாலி.
அது என் சித்தப்பா. ஆமா, ஆ ஆமா,
எங்க நகரமோ அதுதான் உதயகிரி.
உதயகிரி. அதான் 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 அதான். நல்லா உன் நாடு
உதயகிரி
பானிபூரிக்கு என்ன வேணும்?
சக்கால் தர சக்கால் தர வேணும் மக்கால.
என்னமோ தெரியல, உனக்கு நேரம் நல்லா இருக்குது இன்னைக்கு.
அப்படி உதயகிரியை ஆண்டு வர முடியாது. என் பெயரோ
இருற வர இருறது
உங்க வீட்டுல மாடா மேய்ச்ச நானு, உங்க வீட்டுல மாடா மேய்ச்சியா?
வலி வலிக்குது.
அப்படி உதயகிரியை ஆண்டு வர முடியாது. ஊனு சொல்ல நான் சொல்றதை திருப்பி சொல்லு.
அதாங்க ஊந்தாங்க
தானும் தகாச்சோடும் வீரம் திறப்பாடும் ஆண்டு வர முடியாது.
தகத்தோடும் திருப்பாடும் ஆண்டு வருமானம் வீர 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 வீர
என் பெயரோ வீர வீர ஊர முடியாது.
அவ இவரு ஏங்க இவங்க தான் கண்டா தூரம். அவங்க பார்த்து வச்சுக்கிறேன் புதுசா. அவரை கண்டா வர சொல்லுங்க. போடா, இவரை கண்டா வர சொல்லுங்க. அவரை கை கூட்டி அடிக்கணும்.
எங்க அடிக்கிறாங்க? எங்க அடிக்கிறாங்க? எங்க அடிக்கிறாங்க?
அப்படி கண்டா சூடன் புறப்பட்டு வர முடியாத அளவுக்கு.
ரெண்டு அடி வாங்குறது உனக்கு பிடிக்குது, கண்மட்டி போகுது எம்மா அடி வாங்குறான்.
அப்படி கண்டா சூரியன் புறப்பட்டு வர முடியாத அளவுக்கு.
ஆ எப்படி வரணும்?
மன்னாதி மன்னர்கள், மகுட முடி வந்தர்கள், ராஜ துறைகள், 44 ரிஷிகள், அக்கின் பலங்கள், சந்திரன், சூரியன் எம்மை கண்டபோது எப்படி தெரிய வருமா?
ஆ நவரகள். ஆ இதுகள். ஆ சூரியன். ஆ எப்படி வரணும்? ஆ சொல்லுங்க. பாரு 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 பாரு. நல்லா அருமையா சுத்துறப்பா.